குடும்பத்துல ஒருத்தர் இன்னொரு மகன் போனார் நான் வந்து இங்க பல தேசங்களை போட்டு நின்று இருக்கேன் ஆனா முதல்ல சான்றோர்கள் பலர் இருக்காங்க மேடையில எல்லாருக்கும் வணக்கம் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டும் அவ்வளவு தகவல்கள் கொடுத்த மனிதங்க ஆண்டி ரொம்ப நல்லா பண்ணீங்க ஆண்டி இப்ப நாங்க சொல்றோம் ஆண்டி நீங்க ஆரம்பிச்சது கட்டாயம் நம்ம தமிழ் மொழி நீ பெருசா எடுத்துட்டு போவோம் பல சான்றோர்களுக்கும் இங்க வந்த என்னுடைய உறவினர்கள் அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கம் இது வந்து ஒரு பாரத விலாஸ் குடும்பத்துல வந்து ஒரு பங்கெடுக்கிற போல எனக்கு ஒரு ஒரு உணர்ச்சி கொண்ட ஒரு நீங்க பாத்தீங்கன்னா நானூத்தி பதினாலு நானூத்தி பதினாலு ஹிந்தி திரிப்பு எதிர்ப்பு மாநாடுகளுக்கு தலைமை தாங்கிய ஒரு கியாப்பை விஸ்வநாதன் பிள்ளை ஐயா அவருடைய மருமகன் ஹிந்தி தண்ணிக்கு கூட பாணி என்று சொன்ன ஒரு கண்டு நாட்கள் வந்திருக்காரு இப்ப நீங்க எப்படி அந்த பாரடாக்ஸ் நம்ம எப்படி பார்ப்போம் ஆனா இவனை இருபத்தி ஐந்து நூல்களை நூல்களை வந்து மொழிபெயர்த்து பாரதியார் சொன்னாரு நமக்குள் பழங்கதைகள் பேசி பெருமளின் மகிமை ஒன்றும் இல்லை செய்வோம் சொன்னாரு அதே போல வந்து உலகத்துக்கு எடுத்துட்டு போனவர் நம்ம கண்ணனு அதுக்கு வந்து ஒரு உறுதுணையா ஆண்டியவர்களோட இருந்திருக்காங்க நீ எல்லாரும் செம்மொழி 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 ஆகிய தமிழர் பாட்டு எல்லாரும் போட்டு கேட்கிறோம் அந்த செம்மொழி தகுதி எப்படி நமக்கு வந்துச்சு தமிழ் மொழியோட வரலாறு என்ன

அது நடுமன் அரசு அதாவது மத்திய அரசுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு மனு வைக்கிறாங்க எப்படி தமிழ் மொழியை செம்மொழி ஆக்கணும் அதை யாரு வந்து தலைமை வகுத்தார் இதோ நம்ம கண்டனங்கள் தான் சொல்லுமே கி அப்படி பிள்ளையுடைய மருமகன் தமிழ் தெரியாது அந்த மருமகன் தானே தமிழ் மொழியை வந்து செம்மொழி ஆக்குறதுக்கு அப்புறம் முயற்சி எடுத்தாரு பல தகுதிகள் இருக்கா எப்படி தமிழ் மொழி தமிழ் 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 நம்ம எல்லாம் பேசணும் தமிழ்ல சொல்றதுக்கு எப்படி தகுதி எப்படி செம்மொழின்னு சொல்றதுக்கு ஒரு தகுதி அதுக்கு ஒரு பதினாறு கோட்பாடுகள் இருக்கு மணவை முத்தகைய அவர்கள் அவர்கள் தலைமையில இந்த பதினோராது ஒரு மாநாடு வச்சு அது வந்து இவ்வளவு தகுதிகள் இருக்கு அந்த ஒரு பட்டியல் போட்டு அந்த அத்தனை தகுதிகளும் தமிழுக்கு இருக்கு தமிழுக்கு உரியதுன்னு வழிவகுத்தவர் நம்ம கண்ணு நயர் நிறைய நம்ம தமிழ் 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 தெரியாத சொன்ன நாட்கள் என்ன பண்ணாங்க ஒண்ணு ரெண்டு ரெண்டாவது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி ஆறுல நான் வந்து அந்த பக்கம் குடி சம்பத்து நானே வண்டி ஒட்டில் போகும்போது ஒன்றே முடியல பயங்கர போக்குவரத்து நெருக்கடி ஏன்னு பார்த்தா அந்த மை ராஜா முத்தியால் ரெண்டு ஆள்லயும் சேர்ந்து ரெண்டு அரங்கங்களையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல அது ரெண்டாயிரத்தி மூணுல கலைஞர் சொல்றாரு கலைஞருக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க கலைஞர் ஐயா சொல்றாரு நான் வந்து ஆட்சிக்கு திரும்பி வந்தால் முதல் விஷயம் நான் பண்றது தமிழ் மொழியை செம்மொழி ஆக்குவேன் அப்கோர்ஸ் அதை அவர் கரெக்டா பண்ணாரு அவருடைய கையும் தட்டணும் அவர் அப்படி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல செம்மொழி வரும்போது நம்ம தமிழ் மொழி அகாடமி நம்ம மணிமேகலை ஆண்டியும் கண்ணனையா வச்ச வந்து வழி ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மாநாடு கலைஞருக்கு நன்றி சொல்றதுக்கு மாநாடு அந்த போக்குவரத்து நெருக்கடியில் நானும் சிக்கன் ரெண்டாயிரத்தி ஆறுல அப்புறம் பார்த்தா வெளியிலே அந்த ரோட்ல பெரிய பெரிய திரைகள் வச்சிருந்தாங்க ஐயாயிரம் பேர் வந்தாங்க இன்னைக்கு செம்மொழி பூங்கா நம்ம அந்த பக்கம் போனாலே கண்டனத்தில் எடுத்த அந்த முயற்சியை நம்ம மறக்கவே கூடாது கோப்டிக்ஸ் பில்டிங் யாரும் சொன்னா இது கோவம் வரும் அது வந்து தில்லையாடி வள்ளியம்மை பில்டிங் சொல்லுங்க அவங்களுக்கு தென்னையாடி வள்ளி பதினஞ்சு பதினாறு வயசுல நமக்காக இந்தியாவுக்காக உயிர் கொடுத்து தெல்லையாடி வெள்ளியமை கோஆப்டெக்ஸ் பில்டிங்னு சொல்லாதீங்க அதே போல செம்மொழி பூங்கா நம்ம எப்ப போய் அந்த பக்கம் போனா கூட கண்ணன் கண்ணனையா பண்ண முயற்சிகளை மறக்கவே கூடாது ஒரு சின்ன கதைங்க பாசை குழந்தசாமியும் கண்ணனர்களும் கடைகளால் நியமிக்கப்பட்ட ஒரு சின்ன குழு தமிழுக்கு உயர்நிலை குழு ஒன்று போகுது டெல்லிக்கு அங்க போனா பாசை குழந்தசாமி ஐயாவுக்கு ஹிந்தியே தெரியாது ரொம்ப நகரை தாண்டா ஹிந்தி தான் பண்ண முடியாது அவர் வந்து எனக்கு மோடு கொடுங்கன்னு சொன்னாங்க அப்ப அவங்க ஹிந்தியில சொன்னாங்களா நாங்கள் வந்து மட்டன் சிக்கன் எல்லாம் கொடுக்குறோம் ஆனால் மோர்தான் மயில் மயில் இயற்சியில் நாங்கள் போட மாட்டோம் அது வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்க அப்புறம் இவன் எடுத்து மோரி சொல்லி சொல்லி மோர் வாங்கி கொடுக்கும்போது அவர் சொன்னார் அம்மா விவசாய குழந்தை நான் இங்கே வந்து துணை வந்துதான் இருக்கலாம் ஆனால் டெல்லியில் நான் வந்து ஸீரோ ஐயா மீனாய் ஹீரோன்னு கடந்த நாட்டில் பற்றி சொல்ல ஒரு சுவையான ஒரு ஒரு சம்பவம் மனசில் வருது அது மட்டும் இல்லைங்க அவர் பண்ண உரிமை இருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம குரல் கூட பல இடத்துல இப்ப நூறு நூறு நாடுகள்ல வந்து திருக்குறள் திருவள்ளுவருடைய சிலையும் திருக்குறள் படகு மோடியா சொல்லும் போது நமக்கு எல்லாம் பிரமிச்சு போகுது அதே போல ஆங்கிலம் பேசுறவங்களுக்கும் ஹிந்தி பேசுறவங்களுக்கும் நம்ம குரலோட அருமையும் மகிமும் எடுத்துட்டு போனோம் தான் தெரியும் நமக்குள்ளே நம்ம பழ அழகா தமிழ் மட்டும் பேசிட்டு இருந்தா எப்படி அது எடுத்துட்டு போனவர் கண்டனிக்க ஒரு மருத்துவங்கிற முறையில பொதுவா பேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வலங்கும் ஆக ஆக ஈடுபாடு சுத்தி இருக்கிறவங்க சுற்றி இருக்கிற உறவு உறவினர்களுக்கு அந்த ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாகும் இதை வந்து நான் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க கடைசி நாள் வரை அந்த கடைசி ஆறு மாசம் ஏழு மாசம் ஒரு நிமிடம் கூட கடவுள் விடாம பக்கத்திலே இருந்து ஒரு குழந்தையை பார்க்கற மாதிரி பார்த்த மணிமேகலை ஆட்டி எங்க பேரம் அம்மா இருக்காங்க சரியான நாளைக்கு சரியானுமா அரசியல் பேசுறாங்க நானும் இல்லை இங்க ரெண்டு பேரும்

எல்லாத்துக்குமே காசு பணம் பாட்டு எடுத்தாலும் காசு பணம் மணி என்ன பாடு பாட்டு இருக்கு அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு பைசா வாங்காம தமிழுக்கு நாங்கள் பண்றோம் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் பண்றோம் அது எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பின்புறம் பார்க்கணும் கீயா போய் விஸ்வநாதன் பிள்ளை நான் ஒரு பள்ளிக்கு போயிருக்கேன் திருச்சி பிள்ளை நிறைய அந்த பள்ளி வந்து விஸ்வநாதன் பள்ளி அந்த பள்ளி வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு அந்த பள்ளிக்கு வந்து அங்கீகார வேலையில மணிமேலை மணிமேகலை ஆண்டியுடைய அப்பா கீப்பை விசுவன் பிள்ளைக்கு வராங்க பசங்க படிக்கணும் தமிழ் படிக்கணும் கல்வி வளரணும் என்ன வேணாலும் அது வரைக்கும் பன்முக கலைஞர் அவர் வந்து சம்பாதிச்ச முன்னூறு நானூறு பவுன் முந்நூறு நானூறு பவுன் எடுத்து அத்தனை ஒரு புடவையில வச்சு அப்படியே மடிச்சுட்டு போய் கொடுத்தாரு அந்த பதினைந்தாயிரம் கேட்டாங்க இன்னும் தான் இருக்கீங்க பதினஞ்சாயிரம் கேட்டாங்க ஐம்பது வருஷம் இருபது வருஷம் இருந்தாரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பாக்கி மூவாயிரம் அவர் வந்து வெத்தலை வியாபாரம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாரு அந்த வியாபாரத்துக்காக அவர் சரி ரெண்டு வச்சிருந்த ஒரு காசுகளை த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அதையும் உடனே எழுதி கொடுத்து இது மக்கள் படிக்கணும் பசங்க படிக்கணும்னு கொடுத்தாரு அது மட்டும் இல்லைங்க இப்ப ஒருத்தரும் பலர் ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க அறக்கட்டளை வச்சு நாம நம்ம பசங்க நம்ம பேர நினைக்கும் போது என்னுடைய குடும்பத்துல என் பசங்களோ பேர பசங்களோ யாருமே இதுல வந்து பங்கேற்க கூடாது நாங்க இதை பண்றது தமிழுக்காக மட்டும் சொல்லி இன்னைக்கு கூட அந்த அறுக்கட்டையில ஒருத்தர் கூட ஒரு பங்கு வேற இல்ல ஆனா அந்த விஸ்வநாதன் பிள்ளை ஸ்கூல் வந்து திருச்சியில நடக்கப்பட்டது தயவுசெய்து கைப்பற்ற ஒரு கடைசி விஷயம் ஏற்பட்ட ஒரு குடும்பத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் அந்த தன்மை கொடுக்கிற தன்மை படகு தெரியாத உண்மை நான் சொல்றேன் மூணு வயசு இருக்கும் போதே கியாபை விஸ்வநாதன் பிள்ளை நான் இந்த இடத்துலதான் எனது உடல் அடக்கம் செய்யணும் அவருடைய அவருடைய தன் பார்த்து சமாதிய கட்டினாங்க நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் அதுல ஒரு கிணறும் பறிப்பும் சூழ வச்சு நான் இங்க தான் எனக்கு அடக்கம் செய்யணும் அந்த வித திருவாலங்காடு போனீங்கன்னா திருவள்ளுவர் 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 கிட்ட போனீங்கன்னா காரைக்கால் அப்படி கேட்டிருப்பாங்க கடைசி காரைக்கால் அமையாருடைய அஹ் பதிகம் அங்க இது எழுதி வச்சிருப்பாங்க திருவாலங்காடுல அதே போல இவர் வந்து பண்ணி இந்த இடத்துல என்ன உடல் அடக்கம் செய்வோம் அவரு எழுபத்தி மூணு வயசு ஆனா ஆண்டவன் தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் அவர் வச்சிருந்தார் அப்ப நிறைய பேர் கேட்டாங்க தினத்தந்தியார் அவர் நேர்காணல் செய்யும்போது ஐயா நீங்களே வந்து தமிழ் செய்வோம் எரிக்கணும் எதுக்கு உடல் அடக்கம் செய்யணும் சீரியஸான விஷயங்கள் தான் இது ஆனா ஒரு படத்திற்கு கூட அப்ப பேச வேண்டிய விஷயங்கள் இங்க போகும்போது நம்ம நெஞ்சில் அந்த தாங்கிக்கு வந்து போக வேண்டிய விஷயங்கள் அப்ப அவர் சொன்னாரு நான் ஒழுக்க முறை கூட ஒரு நாள் கூட தவறுல ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்க உயர்வும் ரூபப்படும் நான் வந்து என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒழுக்கத்தோட வாழ் இருக்கேன் தாத்தா இங்க இருக்காரு அப்பா இங்க இருக்காரு கொழுத்தாத்தா இங்கதான் இருக்காரு எரிச்சு போகல நீ என்னுடைய குடும்பத்தினரும் ஒழுக்க பாறையில் வந்து கொஞ்சம் நெறிப்பட தோன்றினால் கூட தாத்தா இங்க இருக்காரு பயந்து இருக்கணும்னு சொல்லி இதனால்தான் அவங்க சமாதி ரெடி பண்ணாங்க இப்ப வந்து பேசுற சுயமரியாதை கல்யாணங்கள் தமிழ் தமிழ் சிறப்பு கல்யாணங்கள் ஏழாயிரம் குடும்பங்கள் ஏழாயிரம் கல்யாணம் பண்ணி வச்சாரு அது மட்டும் இல்ல அதுல ஏழு குடும்பங்களுக்கு என்ன பியூட்டினா அப்பாவுக்கும் பண்ணி வச்சிருக்காரு பையனுக்கும் பண்ணி வச்சிருக்காரு பேரனுக்கும் பண்ணி வச்சிருக்காரு அவர் கடைசி செல்மரியாதை கை தருங்க அவருக்கு தனி இருக்குங்க அவரோட மாதிரி அவர் கடைசியா பண்ணி வச்ச சுயமரியாதை கல்யாணம் வந்து அப்போ வந்து அவருக்கு வயசு வந்து தொண்ணூத்தி ஏழு அந்த அளவுக்கு வரைக்கும் இந்த குடும்பம் கியாபை விஸ்வநாதன் பிள்ளை இருந்தாலும் சரி திசிக்கா கண் கண்ணனை அங்கலா இருந்தாலும் சரி மணிமேகலை ஆர்டிஸ்ட் இருந்தாலும் அல்லது ஆண்டியா இருந்தாலும் சரி அல்லது ஜெய் ஸ்ரீ விஜய் ஸ்ரீ அண்ட் ஸ்ரீகாந்த் சரி தமிழிற்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் நாட்டுக்காகவும் ஊர் பெற்றிருக்காங்க கியா பேரிசுவாதன் பிள்ளையும் கண்ணனை அவன் தமிழுக்கும் தமிழ்நாடு செய்ததை மருந்தோம் என்றால் இதுவும் மூணாவது கூற்றம் என்று சொல்லிக்கொண்டு இங்கு வந்து அனைத்து உள்ளங்களுக்கும் கருணாய என்னைக்கும் இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் இந்த தமிழ் அகாடமி நாம நாம் அந்த சேர்ந்திருவோம் சரி அது ஒரு சேத நடத்துவோம் என்று சொல்லி வந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சொல்லி விரைவுபெறுகிறேன் வணக்கம்